கொஞ்ச நாள் மழை பெஞ்சிச்சு, கொஞ்சம் குளிர்ந்தா மாதிரி இருந்துச்சு. இப்போ வெயில் கொளுத்தி எடுக்குது சீதா. இப்போ பாரு, வானத்தில் நல்லா வெயில் வெள்ளி பூத்துருக்கு. காலையில் பூரா வெயிலாக தாங்க முடியல.
ஆமாம், மழை பெஞ்சதும் கொஞ்சம் வீடெல்லாம் கூலிங்காக நல்லா இருந்துச்சு. இப்போ வீட்லேயும் இருக்க முடியல, வெளியும் போக முடியல, வெயில் கொளுத்தி எடுக்குது.
ஆ
என்னங்க?
சீதா, அந்த பாரு, அந்த அதிசயத்தை பாரு.
ஓ, இதை சொல்கிறீங்களா?
என்ன அலட்சியமாக சொல்கிற? இன்னும் பொம்பளைலாம் தண்ணி அடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க.
உங்களுக்கு இன்றைக்கி தான் புதுசாக தெரியுது பொம்பளைலாம் தண்ணி அடிச்சிட்டு உட்காந்துருக்குன்னு சொல்கிறீங்க. நீங்கள் வேறு அந்த பொம்பளை டெய்லியும் அடிச்சுட்டு உட்காந்துருக்கோம். இன்றைக்கி தான் நீங்கள் பார்க்குறீங்க. இத்தனை நாளாக வேலைக்கு போயிட்டு வந்து உளுந்து படுத்துடுவீங்க சாப்பிட்டுட்டு நேரத்தோட. இன்றைக்கி தான் நேரத்தோட வேலை போயிட்டு பார்த்துட்டு வந்ததுனால வாசலில் வந்து உட்காந்துருக்கீங்க. நானும் உமாவும் டெய்லி நைட்டு நைட்டு பார்ப்போம். இன்றைக்கி தான் உமா வரல, நீங்கள் வாசலில் உட்காந்துருக்கீங்கன்னு அவள் வரல. டெய்லியும் இந்த அதிசயம்தான். அந்த பொம்பளையும் தண்ணி குடிக்கும். இன்றைக்கி வர மொவனை காணு. மொவன் எங்கேயோ ஊருக்கு போயிருக்காரான், பாட்டி சொல்லிச்சு. மொவளும் மருமகனும் மருமகளும் மொவனும் ஊருக்கு போயிருக்குதுவாலாம். ஊரை வீட்டெல்லாம் போய் பார்த்துட்டு வரேன், ஊரெல்லாம் அப்படி அப்படியே போட்டு வந்தோம், பார்த்துட்டு வரேன்ட்டு போயிருக்குதுவாலாம். அதனால அது ரெண்டும் இல்லை. இல்லாட்டி மொவன் மருமகன் புருஷன் எல்லாரும் கூட உட்காந்து அந்த பொம்பளை தண்ணி அடிக்கும்.
என்னடி இது அதிசயமா இருக்கு? உங்களை பாட்டியும் படுத்து கிடக்குறாங்க, இவங்க கேட்க மாட்டாங்களா? தான்
ஆமாம், நீங்கள் வேறு அவங்க கேட்டால் தான் வினோத் ஏசுறான் நம்மள. நீ பட்ட பேசாமல் இருக்குன்னு உன் வேலை என்னவோ சாப்பிட்டுட்டு குழம்பு வேணுமா சாப்பாடு வேணுமா சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு ஒழுங்கா இரு, எதுவும் அதுவெல்லாம் பேசக்கூடாதுன்ட்டு ஏசுறான் நம்மள. அந்த பொம்பளை என்ன பேசும்? அது பார்த்துக்கிட்டு சாமா உட்காந்து படுத்து இருக்கு.
எல்லா அதிசயமும் நடக்குது தம்பி, எல்லா அதிசயமும் நடக்குது. என்ன செய்யுது? கண்ணு பார்க்குது, காது கேட்குது, ஆனால் வாயை திறந்து சொல்ல முடியாதுப்பா. அவனைத்தான் வினோத்தை தான் இவ்வளோ மயக்கி வச்சிருக்கிறாள்வல்ல இவ்வளோ பக்கம். இவ்வளோ ஒன்று நான் ஏதாவது சொல்ல போய் அதை போய் ஒன்றுக்கு ரெண்டு அவன்கிட்ட சொல்லிவிடுவாளுவோ. அவன் வந்து கற்று கத்துன்னு கத்துவான், உனக்கு என்ன அப்படி இப்படின்ட்டு. ஏன் நம்மளுக்கு பிடிச்ச தொல்லை? நம்மளுக்கு ரெண்டு சாப்பாடு கொடுக்கலாம், சாப்பிட்டுட்டு என் மோனால நாங்கள் உட்காந்துருக்கிறேன். எல்லாத்தையும் அதிசயத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீங்களும் பாருங்க, இந்த மாதிரி அதிசயம் எந்த உள்ளாச்சும் உண்டா? ஒரு பொம்பளை பாருங்க, மோகனோட புருஷனோட மருமையனோட தண்ணி அடிச்சுட்டு உட்காந்துருப்பா. இன்னைக்கு மோகனை காணும், மோகன் ஊருக்கு போயிருக்கான். மருமோளம் மோகனை ஊருக்கு போயிருக்குவா, அதனால மோகன் இல்லை. இல்லாட்டி அவனை வந்து உட்காந்துருப்பான், அவன் கூடயும் தண்ணி அடிச்சுட்டு உட்காந்துருப்பா பொம்பளை. ஒரு பொம்பளையும் இல்லைம்மா, பொம்பளையும் இல்லை ஆம்பளையும் இல்லை. என்னத்துல சேர்த்துட்டு இவ்வளோ சொல்றதுன்னு தெரியல தம்பி. ஏ லட்டு, நீ வந்து கோழி எடுத்து சாப்பிட்ற, எனக்கெல்லாம் கடி கோழியே, எனக்கு மாப்பிள்ளைகளாங்க. ஏன் அந்த வச்சிருக்கிறது தெரியல? தட்டில் இருக்க கோழி, தட்டு நிறைய கோழி தானே இருக்கு, எடுத்து சாப்பிட வேண்டியது தானே. நீங்கள் எடுத்துக்கிட்டு மாப்பிள்ளைக்கு கொடுங்க. நான் தான் எல்லாம் எடுத்து கொடுக்கணுமா? கொடுங்க, நான் குடிச்சிட்டு உட்காந்துருக்கேன்னு. எனக்கே ஒன்றும் போதையே ஏறலன்ட்டு உட்காந்துருக்கேன்.
இந்த பொம்பளைய பாருங்க, முட்டை குடிச்சிருக்கும், நம்ம போதை ஏறலையாம். நான் என்னத்த சொல்கிறது?
என்னடி இது மட்டமான குடும்பமாக இருக்கும் இருக்கு, தெரியாதம்மா வச்சாச்சு. ஏன் இந்த பையன் பேச்சை கேட்டுக்கிட்டு இப்போ நம்ம காலி பண்ணண்டா இருபதாயிரம் பணத்தை வையுமா, எங்கே போகிறது பணத்துக்கு?
நம்ம தெரியாதம்மா தாங்க வச்சாச்சு. என்ன செய்யறது? இப்போ இருபதாயிரம் எங்கே பணம் வச்சுருக்கோம்? வச்சிருந்தா கொடுத்து காலி பண்ண சொல்லிடலாம். பணம் வேணுமே.
அடடா இவ்வளோ மோசமாக இருக்குங்கன்னு நான் நினச்சி வர பார்க்கலையே. இதோட மோசமாலாம் இருப்பாளுவா. நீங்கள் யாரா தம்பி, நீ தெரியாதம்மா அதுக்கு போய் ஊட்ட கொடுத்து விட்டீங்க. பார்த்துக்கங்க உங்க கண்ணு முன்னாடியே என்ன ஐசியம் நடக்குதுன்னு பாருங்க. என்ன பண்ணுறது? மாப்பிள்ளைய கோழி எடுத்துக்கோங்க, கோழி எடுத்துக்கோங்க. ஏ வேற இருக்கா பாட்டில் எல்லாத்தையும் சரியாக்கிட்டேடி. அதெல்லாம் இருக்கியா, குடிச்சிட்டு வேண்டாம் போட்டுக்கோ. இன்னும் கொஞ்சம் ஊற்றி போட்டு வாயில போட்டு குடி. வா மச்சி வா, ஒன்னார பேட்டை. என்னங்க ஒரு ரவுண்டு போனோடனே பாட்டெல்லாம் வருது. என்ன அத்தை மாமா ஒரு ரவுண்டு போட்டோடனே பாட்டெல்லாம் பாடுறாரு. ஒரு ரவுண்டுக்கு பாட்டுண்டு பார்த்தா மாப்பிள்ளே இன்னும் ரெண்டு மூணு ரவுண்டெல்லாம் போட்டால் என்ன நான் செய்வாருன்னு பாருங்க. முருகண்ணா
ஏங்கப்பா அவரை கூப்பிட்றீங்க? அவர் போதையில் இருக்கிறாரு, கூப்பிட்டா ஏன்னு கேட்பாரா? ஏதாவது ஏட்டி இப்படி பேச போறாரு, சும்மா இருங்க.
மாமியாவோட உட்காந்து இப்படி தண்ணி அடிக்கிறாருன்னு சொல்லிட்டு நான் கூப்பிடலான்னு பார்த்தேன்.
ஆமாம், மாமியாவோட அடிக்கிறேன்ட்டு அவருக்கு தெரிய போகுது. அவருக்கு ஒன்றும் தெரியாது. மாமியாவோட மச்சனோட மாமனோட தானே அடிச்சுட்டு உட்காந்துருக்காரு தண்ணியே.
அவன் நல்லா இருந்தா தம்பி, அவனையே கெடுத்து குட்டிச்சாரா ஆக்கிட்டாளுவா அழுவா. பாட்டி இந்த ஐசியம்லாம் நடக்குதா, நீங்கள் எதுவும் சொல்ல மாட்டீங்களா? நான் என்னப்பா சொல்கிறது, நான் தான் முதலே உன்கிட்ட சொல்லிட்டேனே. நான் ஒன்று சொன்னாத ஒன்பதா முடிச்சு அவன் வினோத்திட்ட சொல்லிடுவாளுவோ. அவன் கடந்து கற்று கத்துன்னு கத்துறான், என்ன ஏசுறான். நான் என்னப்பா செய்ய முடியும்?
பாட்டி சொல்கிறது தான் கரெக்டு. ஆமாம், வினோத் ஏசுவாராம், அதுக்கு தான் அது ஒன்றுமே சொல்ல மாட்டேது பாட்டி. அதுக்கே எல்லாம் தெரியும், ஒரு மணி நேரம் சத்தம் போடும்.
உன் பொண்ணை கேளுப்பா, அவன் பொண்டாட்டியே நான் சத்தம் போடுறேனா இல்லையான்ட்டு. அப்பயே ஒன்று ஒன்று சத்தம் போடுவான்ப்பா. சத்தம் போட்டாலும் அவ்வளோ கேட்க மாட்டாளுவாப்பா. ஏன் நீங்கள் போய் உள்ளே படுக்கலையா? ஆமாம், இவளோட நான் படுக்கிறதுக்கு நான் இங்கேயே படுத்துக்கிறது எவ்வளோ மேலு. தண்ணி எங்கேயும் குடிச்சிட்டு ஒரே நாத்தம் தாங்க முடியாது. அது இல்லாமல் அந்த சொட்டு கொண்டு இடத்துல எல்லாம் ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்ச மாதிரி படுத்தடக்கும். ஒரு காத்தம் விழுவாது, ஒன்றும் விழுவாது. அதுக்கு தான் நான் வெளியே படுத்திருக்கிறேன்ப்பா. சே சே சே, இந்த மாதிரி மட்டமான குடும்பமாக இருக்கு. நான் தெரியாதம்மா கொண்டு வந்து வச்சுட்டானே. ஐயா ஐயா முருகன் நல்லா இருந்தாரு, அவரும் வீணா போயிட்டாரு. அவன் நல்லா தப்பா இருந்தா அவனால வீணா ஆக்கிட்டாளுவா. என் பிள்ளைய வீணா ஆக்கிட்டா. என் பிள்ளை வாழ்க்கையே குட்டிச்சாரா ஆக்கிட்டாளுவா. அவ பாதி செஞ்சுட்டா, இவ முக்காவாசி செஞ்சுட்டா.
அவரும் வாயை திறக்க முடியாதுங்க. அவர் பேச்சு எங்கே கேட்குறாளோ இல்லவா? இவ்வளோ செய்கிறது தான் சட்டம். அதே மாதிரி இவரும் சேர்ந்துக்கிட்டு ஆடுறாரு, என்ன செய்ய முடியும்?
என் பிள்ளை சொல்லிட்டு பாரு, சொல்றதான் காட்டு.
எப்போ ராவ ஆகும்ட்டு பார்த்துட்டு இருப்பாளுவ. ராவ ஆயிடுச்சா இல்லையா, கோழியை பொரிச்சு சுட்டு கிட்டு எப்படியாவது எடுத்துக்கிட்டு யாருக்கும் ஒரு பாட்டிலில் ஊற்றிக்கிட்டு கிளாஸில் ஊற்றிக்கிட்டு வந்து இப்படி வாசலில் உட்காந்து குடிச்சிக்கிட்டு கும்மாளம் அடிச்சுட்டு உட்காந்துருக்குது. இவெல்லாம் ஒரு பொம்பளையா தம்பி? இவெல்லாம் பொம்பளையான்னு கேட்குறேன். இவ ஒரு குடும்பக்காரியா? இவெல்லாம் ஒரு குடும்பக்காரியா இல்லை, ஒன்றும் இல்லை. அவன் சொல்லிக்கிட்டே இருக்கா, பஞ்சம் முளைக்க உள்ள இழுத்துட்டு வந்துட்டான் இழுத்துட்டு வந்துட்டான்ட்டு. அந்த மாதிரி பஞ்சம் முளைக்கிற உள்ள இழுத்துட்டு வந்து ஒரு தரங்கட்ட குடும்பம். இப்படி தண்ணியும் சீரட்டும் அடிச்சுக்கிட்டா உட்காந்துருக்கோம் பொம்பளை ஆம்பளைலாம். இந்த ஊர்லையாத்து இந்த ஊர் அநியாயம் பார்த்துருக்கியா? நம்ம ஊர்லலாம் பார்த்துருக்கியா? நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடந்து பார்த்துருக்கியா? இதை பாரு பூசா. ஆளுக்கு ஒரு கையில் கிளாஸை பாரு, ஊற்றி குடிச்சிக்கிட்டு கோழியும் பொரிச்சு வச்சுக்கிட்டு அந்த பொம்பளை ஒரு கையில் கோழி ஒரு கையில் கிளாஸு எப்படி உக்காந்துருக்கு பச்சா. ஆம்பளை தோத்துடுவான். இவ ஒரு பொட்டச்சியே இல்லை, ஆம்பளை மாதிரி இவ. தெரியாதம்மா தப்பு பண்ணிட்டான் சீதா.
நீங்கள் ஏங்க அதே நினச்சி கவலைப்படுறீங்க? நம்ம என்ன செய்யறது? இந்த மாதிரி ஒரு குடும்பமாக இருக்கும்னு நம்மளுக்கு தெரியுமா? இந்த தம்பி வந்து மட்டும் கெஞ்சி கெஞ்சி வேலை பார்த்து வச்சுச்சு. சரி நல்ல ஜனங்களாக இருக்கும்னு தான் நினச்சேன். நான் இவ்வளோலாம் பார்த்ததே கிடையாது. அவ பட்ட மட்டும் தான் தெரியும். என்னடா இப்படி ஒரு குடும்பமாக இருக்கும்னு தெரியலையே. எல்லாத்தையும் இழுத்துட்டு வந்து வச்சிருக்கு. ஆ வினோத் என்ன சொன்னார்? ரெண்டு நாள்ல அதெல்லாம் ஊருக்கு போயிடுங்கன்றாரு. பாட்டி சொல்லிட்டு அவ்வளோ போக மாட்டாலும் இங்கேயே இருக்க சொல்லிட்டான் அவன்ட்டுங்குது. ஆ பாட்டி சொன்ன மாதிரி இங்கே தான் இருக்குதுவா, எங்கே போதுவா? நேற்று தான் மருமகெல்லாம் மோனம் ஊருக்கு போயிருக்குவா, வீட்டை போய் பார்த்துட்டு வர்றதுக்கு. அதெல்லாம் வந்துடுவாங்க, நாளைக்கு வந்தாலும் வந்துடுவாங்க.
இப்பயே வந்தாலும் வந்துடுறாங்க, நாளைக்கு வந்தாலும் வந்துடுறாங்க. அதுவும் அங்கே இருக்க போகிறதில்ல, எல்லாம் அங்கே தான் கிடக்கும். தப்பு பண்ணிட்டோம் போ, என்னடா தெரியாதம்மா கொடுத்துட்டோம் வீட்டை. வீடே குட்டிச்சரா போயிடுச்சு. பட்டு பட்டு எத்தனை ரவுண்ட் அடி போட்டு இருக்கிற பாயா லூசு பிடிச்ச மனுஷனே. நான் எத்தனை ரவுண்டு போட்டால் தான் உனக்கு என்ன? அத்தை நல்லா குடிங்க, அத்தை நல்லா குடிங்க, நல்லா சாப்பிடுங்க. சாப்பிட்டா தான் உடம்புக்கு தெம்பு, சாப்பிடுங்க. மாப்பிள்ளை சொல்கிறா இருப்பார், சாப்பிடுங்க அப்பதான் உடம்புக்கு தெம்பு தெம்புங்கிறா இருப்பாரு. நீ சொல்றியா?
<laughs> எப்படி பேசிக்குதுவ பாருங்க குடிச்சு விட்டு.
என்னடி இது, நான் இந்த மாதிரி ஒரு அதிசயத்தை நான் பார்த்ததே இல்லை. இந்த மாதிரி ஒரு பொம்பளை குடிச்சிட்டு இப்படி குழம்பிட்டு உட்காந்துருக்கா, அதான் பார்த்ததே இல்லை தம்பி. உங்கள் வீட்டிலேயே குடிய வச்சு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருங்க தம்பி. பாட்டி எனக்கு இதெல்லாம் தேவையா? என் வீட்டிலேயே குடிய வச்சு இந்த அதிசயத்தெல்லாம் பார்க்கணும்ட்டு. எல்லா அதிசயமும் நடக்கும் தம்பி, பார்த்துக்கோ. ஒரு டான்ஸ் போடணும் போல இருக்குய்யா, ரொம்ப போதை ஏறிடுச்சு. ஒரு டான்ஸ் போடுற போல இருக்கு. டான்ஸ் போடவா? போடுடி பட்டு போடு, டான்ஸ் போடு, சூப்பராக இருக்க போடுடி.
விளக்கமறு பிஞ்சிடும், தொடப்பக்கட்டை பிஞ்சிடாடி, தொடப்பக்கட்டை பிஞ்சிடும். என்ன நினச்சிக்கிட்டீங்க? டான்ஸ் போட போறாளாம், டான்ஸு குடிச்சிட்டு. நான் டான்ஸு போட்டால் இந்த பொம்பளைக்கு என்னய்யா? ஓ மாப்பிள்ளை, உங்கள் அம்மாட்ட சொல்லி வை, என் விஷயத்தெல்லாம் தலை விட வேணான்னு சொல்லி வை, அப்புறம் நல்லா இருக்காது, நான் பேசிவிடுவேன். ஓ மாப்பிள்ளை, உங்கள் அம்மாட்ட சொல்லி வை, என் விஷயத்தெல்லாம் தலைவிடக்கூடாதுன்னு சொல்லு. அத்தை, நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே, ஏன் திரும்ப திரும்ப அதையே சொல்கிறீங்க? எங்கள் அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நீங்கள் பாட்ட சமாளிங்க. எம்மா எம்மா, நீ ஒன்றும் அத்தைய சொல்லக்கூடாதுமா, சொல்லக்கூடாது. போடா வீணா போன கம்மாட்டி, எந்திரிச்சு வாடா, குடிச்சது போதும், போய் உளுந்து படு. இங்கேயே ஒரு பாயை தவானியை போட்டு. உன்ன மாப்பிள்ளை குடிப்பாரு, அதுக்கு மேலே படுன்னு சொல்றீங்க, குடிப்பாரு மாப்பிள்ளை. இன்னும் குடிக்க மாட்டான், இருக்கிறதெல்லாம் உன் தலையில தூக்கி ஊற்றிக்க. அத்தையா சொத்தையா.
பாட்டி இவ்வளோ கேட்டால் அவ்வளோ ஆகா அடங்கலையே.